எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு New Holland 3032 tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 3032 டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2011 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2011 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 37 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ரூட்டு மறைச்சி மற்றும் உங்களுக்கு ஃபுல் கேஜில் மட்டும்தான் இருக்குது. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரீசெண்டாக இன்ஜின் இப்போ தாங்க வேலை பார்த்துருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 4 டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50ங்க, திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு ஹம்மி ஹெச்பியில் ஒரு வண்டி வேணும், அதுவும் ஆயில் பிரேக்காக வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. பேப்பரும் அவைலபிள் இருக்குங்க. லோன் ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிற விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை நாளுக்கு 1,30,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் நமக்கு தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.